கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளி செய்வார். ஹல்லேலூயா. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு. இதுதான் நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அவன் எப்படி முன்னேறான்னு சொல்லி நீ நினைச்சு நீ துக்கப்பட்டு இருக்க வேண்டாம். நீ கடவுளிடத்துல நெருக்கமாறு. ஆண்டவரே நீங்க தான் எனக்கு எல்லாமே சொல்லி அவரை துதி, அவரை ஆராதி, அவருடைய வார்த்தையை மனதில் வச்சுக்க, அவருடைய பிரசன்னத்தை நீ கனப்படுத்து, அவருடைய நோக்கங்களை மனதை வச்சுக்க. நீ சொல்ல, ஆண்டவரே என்னை நீங்க ஆசீர்வதிக்கும் போது, பொருளாதார ஆசீர்வாதம் வந்து என் வாழ்க்கையில குவியும் போது உங்களுக்காக நான் பெரிய காரியங்களை செய்வேன், நான் அநேகருக்கு சகாயம் பண்ணுவேன், அநேக விஷயத்துல தேவனுடைய ராஜ்யத்தை கட்டும்படி நான் என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி கர்த்தரிடத்தில் நீ மனமகிழ்ச்சியாயிரு. அவங்க முன்னேறதோ இல்ல சொத்து வாங்குறதோ அதை பத்தி நான் ஏன் ஆண்டவரை கவலை பண்ணும், எனக்கு எல்லாமே நீங்க தான். அவங்க அவ்வளோ கிடைச்சும் அவங்களுக்கு சமாதானம் இல்லை, ஆனா நீங்க தான் எனக்கு சமாதானமா இருக்கிறீங்க, உங்களை நான் தேடுறேன். I delight myself in you Lord.